Hi, this is Value Updates YouTube channel. நம்ம சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக சட்டம் வந்து மக்களுக்கு கற்பித்து கொண்டு இருக்கிறோம். அஹ் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு உடனுக்குடன் வந்து நீங்கள் சட்டம் தெரிந்து கொள்ளலாம். பாப்பப் ஆகும் அப்படின்னா, அதனால் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுவதன் மூலமாக மக்கள் உங்கள் மூலமாக சட்டம் தெரிந்து கொள்வார்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா Formation of Private Limited Company, அதாவது அஹ், தனியார் லிமிடெட் நிறுவனத்தை வந்து எப்படி வந்து ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். அஹ், இந்த விஷயங்களை தெரிந்து கொள்ளணும்னா இதை பார்த்துக்கோங்க. அஹ், அதாவது ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி, தனியார் லிமிடெட் கம்பெனி வந்து இரண்டு பேர் கொண்டு ஆரம்பிக்கலாம். ஆஹ் அதிகபட்சமாக இரநூறு ப்ரைவே அதாவது தனியார் ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி வந்து அதிகபட்ச நபர் இரநூறு பேர் வந்து இருக்கலாம். அதற்கு மேற்பட்டு இருக்கக்கூடாது. அதாவது இரண்டு பேர் கொண்டு ஆரம்பித்து இரநூறு பேர் வரைக்கும் அந்த ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியில் வந்து முதலாளிகளாக இருக்க வந்து ஒரு அதை ஆரம்பிப்பதற்கு முடியும். இவ்வளோ பேர் கொண்ட ஒரு குழுவால் வந்து முடியும். குறைந்தது இரண்டு பேர் வந்து இருக்க வேண்டும். அதாவது நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் லிமிடெட் நிறுவனத்தை வந்து உருவாக்க வந்து நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும்னா டிஎஸ்சி, அதாவது டிஜிட்டல் கையொப்ப சான்றிதழ், இயக்குனர் அடையாள எண், அது டிஎஸ்சி ஒன்று வந்து தேவைப்படும். அது பெற வேண்டும். அதுக்கப்புறம் இயக்குனர் அடையாள எண் டிஐஎன் சொல்லுவாங்க, அது வந்து பெற பெறுதல் அதுவும் முக்கியமானது. ஒரு நிறுவனத்தின் பெயரை வந்து முன்பதிவு செய்தல் மற்றும் பெருநிறுவன விவகார அமைச்சகத்தில் வந்து எம்சிஏன்னு சொல்லுவாங்க, அதில் வந்து ஒருங்கிணைப்பு ஆவணங்களை வந்து தாக்கல் செய்தல், இது வந்து முக்கியமானது. உள்ளிட்ட ஒரு கட்டமைக்கப்பட்ட செயல்முறையை வந்து பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமானது. இதற்கு எஸ்பிஐசிஇ ப்ளஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நிறுவனத்தை மின்னணு முறையில் இணைப்பதற்கான எளிமைப்படுத்தப்பட்ட அஹ், விவரக்குறிப்பு அப்படின்னு அர்த்தம் போன்ற படிவங்கள், இதெல்லாம் படிவங்கள். இந்த படிவங்களை வந்து படிவங்களையும் சங்க பதிவு குறிப்பு, அதாவது சங்கத்தை வந்து அதாவது நிறுவன பதிவு குறிப்பு, எம்ஓஏ மெமரண்டம் ஆஃப் ஆர்டிக்கல், அதாவது உங்களுடைய நிறுவனம் எதற்காக வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது, என்ன நோக்கம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிவிக்கிற மெமரண்டம் ஆஃப் ஆர்டிகல் மற்றும் வந்து நிறுவன விதிகள் வந்து ஏஓஏ ஆர்டிகல் ஆஃப் அசோசியேஷன் போன்ற தொடர்புடைய ஆவணங்களை சமர்ப்பிப்பது முக்கியமான ஒரு விஷயமாகும். ஒரு கம்பெனிக்கு ஒரு பெயர் சூட்டும் பொழுது அந்த கம்பெனி வந்து அந்த அதே பெயரில் மற்றொரு கம்பெனி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமானது. ஏன் அது இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்பாக ஒரு கம்பெனி அந்த பெயரில் வந்து பதியப்பட்டிருந்தால், இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி சட்டத்தின்படி காப்பிரைட்ஸில் வந்து பதியப்பட்டிருந்தால், நீங்கள் அதே பெயரில் பதியப்பட்டால் அதில் வந்து பிறகு சட்ட சிக்கல்கள் ஏற்படும். அதனால் வந்து அந்த காப்பிரைட்ஸ் இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி உடைய ஆஃபீஸில் உங்களுடைய நீங்கள் என்ன தேர்ந்தெடுத்திருக்கிறீர்களோ உங்கள் நிறுவன பெயரை வந்து செக் பண்ணி அந்த பெயரில் ஏதாவது ஒரு நிறுவனம் இருக்குதா அப்படின்னா அந்த பெயரை விட்டு விட்டு வேறு பெயரை தேர்ந்தெடுத்து காப்பிரைட்ஸில் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படும் பெயர் இல்லாத ஒரு பெயராக இருக்கிறது ரொம்ப அவசியமானது. இது ஒன்று. டிஜிட்டல் கையொப்ப சான்றிதழ் டிஎஸ்சி மற்றும் டிஐஎன்ஐ பெற வேண்டும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து அனைத்து முன்மொழியப்பட்ட இயக்குநரகங்களுக்கு ஒரு டிஎஸ்சி தேவை. இது வந்து ஆவணங்களை மின்னணு முறையில் வந்து அங்கீகரிக்கப்பதற்கான டிஜிட்டல் கையொப்பமாகும். உங்களுடைய ஆவணங்களை நீங்கள் எம்சிஏ அப்படிங்கிறது போர்ட்டல் மூலம் ஒவ்வொரு இயக்குனருக்கும் ஒரு டிஐஎன்ஐ பெற வேண்டும். டிஐஎன் வந்து பெற வேண்டும். அந்த போர்ட்டல் மூலம் வந்து பெறலாம். ரெண்டாவது, பெயர் ஒப்புதல் பெறுவது. உங்கள் பிரைவேட் லிமிடெட் கம்பெனி, அதாவது தனியார் லிமிடெட் கம்பெனிக்கு பெயர் ஒப்புதல். உங்கள் நிறுவனத்திற்கு ஒரு தனித்துவமான மற்றும் பொருத்தமான பெயரை வந்து தேர்வு செய்து அது வந்து பார்த்தீங்கன்னா எம்சிஏ வழிகாட்டுதல்களுடன் ஒத்துப்போகிறதா என்பதை வந்து உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமானது. எஸ்பிஐசிஇ பிளஸ் அப்படிம்பாங்க. அந்த படிவத்தில் வந்து அந்த படிவத்தின் மூலம் விண்ணப்ப விண்ணப்பிப்பதன் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெயரை முன்பதிவு செய்வது மிகவும் அவசியமானது. மூன்றாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இணைத்தல், ஆவணங்களை தாக்கல் செய்தல் என நிறுவனம், அதாவது ஒரு பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் நிறுவனம் இயக்குநரகங்கள், பங்குதாரர்கள் மற்றும் பதிவு செய்யப்பட்ட அலுவலக முகவரி பற்றிய விவரங்களுடன் எஸ்பிஐசிஇ பிளஸ் படிவத்தை, அதாவது அது வந்து பகுதி பி அப்படிம்பாங்க, தயாரித்து சமர்ப்பிக்கவும். M O A memorandum of article, R A O A article of association, இதை வந்து இயக்குநரகங்களின் அடையாளம் மற்றும் முகவரி சான்றுகள் மற்றும் பதிவு செய்யப்பட்ட அலுவலகத்தின் சான்று போன்ற தேவையான ஆவணங்களை வந்து இணைக்க வேண்டும். அந்த கம்பெனி வந்து நீங்கள் நிறுவனம் அப்படின்னா. நாலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா, இணைத்தலுக்கு பின் நிறுவன பதிவான ஆர்ஓசி ஒப்புதல் அளித்தவுடன் ரிஜிஸ்ட்ரார் ஆஃப் கம்பெனி வந்து அவர் தான் வந்து ஒப்புதல் அளிப்பார். அவர் ஒப்புதல் அளித்தவுடன் நீங்கள் சிஐஎன் அப்படிங்கிற ஒரு கார்ப்பரேட் அடையாள எண் உடன் கூடிய ஒரு நிறுவன சான்றிதழை பெறுவீர்கள். அதுதான் வந்து முக்கியமான ஒன்று. வரி நோக்கங்களுக்காக பார்த்தீங்கன்னா அவசியமாக பேன் மற்றும் டிஏஎன் டேன் க்கு வந்து விண்ணப்பிக்கிறது அவசியமானது. நிறுவனத்தின் பெயரில் ஒரு வங்கி கணக்கை திறந்து பங்குதாரர்களுக்கு பங்கு சான்றிதழ்களை வழங்குதல் மிகவும் முக்கியமான ஒன்றாகும். இணைக்கப்பட்ட நூற்றி எண்பது நாட்களுக்குள் வணிக தொடக்க சான்றிதழ், அதாவது படிவம் ஐஎன்சி டுவெண்ட்டி ஏ தாக்கல் செய்யவும் செய்யப்பட வேண்டும். முக்கிய பரிசீலனைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்ச தேவைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனியார் வரையறுக்கப்பட்ட நிறுவனத்திற்கு குறைந்தபட்சம் இரண்டு இயக்குநர்கள் மற்றும் இரண்டு பங்குதாரர்கள் தேவை. குறைந்தபட்சம் செலுத்தப்பட்ட மூலதனம் இல்லை அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு தனியார் வரையறுக்கப்பட்ட நிறுவனத்திற்கு குறைந்தபட்சம் செலுத்தப்பட்ட மூலதனம் தேவையில்லை. குறைந்தபட்சம்னு ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஒரு ஐயாயிரம் ரூபா கூட போட்டு பண்ணிக்கலாம், ஆயிரம் ரூபா கூட போட்டு பண்ணிக்கலாம். இவ்வளோதான். ஒரு ரெண்டு லட்சம் தான் குறைந்தபட்சம், ஐந்து லட்சம் தான் குறைந்தபட்சம் அப்படிங்கிறது கிடையாது. ஆவண சரிபார்ப்பு பட்டியல், அதாவது பான் கார்டு, முகவரி சான்று, பாஸ்போர்ட் அளவிலான புகைப்படங்கள் மற்றும் பதிவு செய்யப்பட்ட அலுவலகச் சான்று போன்ற ஆவணங்களை சேகரிக்கவும். தொழில்முறை உதவி அப்படிங்கிறது செயல்முறையில் மூலம் உங்களுக்கு வழிகாட்ட ஒரு தொழில்முறை ஆலோசகர் மற்றும் அல்லது ஆலோசகரை ஈடுபடுத்துவதை கருத்தில் கொள்ள வேண்டும். மிகவும் முக்கியமானது. இந்த பிரைவேட் லிமிடெட் கம்பெனி அப்படிங்கிறத வந்து நீங்கள் பதிவு செய்வதற்கு உண்டான விஷயங்களை நாம் வந்து இதில் சொன்னோம். இது கம்பெனி லா, கம்பெனி ஆக்டில் வந்து இந்த ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி வந்து வரும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இதில் தெரிவித்துக் கொள்கிறோம். கம்பெனி இதை வந்து நம்ம ரொம்ப சுருக்கமாக சொல்லியிருக்கோம், ரொம்ப கிறிஸ்பாக வந்து கொண்டு வந்திருக்கோம். என்ன வந்து தேவை கம்பெனிக்கு, எப் என்னென்ன சமர்ப்பிக்க வேண்டும், எப்படி கம்பெனி ஆரம்பிக்க வேண்டும், எப்படி என்னென்ன வந்து பெறுவது அவசியம் ஒரு கம்பெனி நிறுவனம் அப்படின்னா அப்படிங்கிறது. Memorandum of article, article of அசோசியேஷனில் வந்து உங்களுடைய கம்பெனி சம்பந்தமான ஒரு சட்டம்னு சொல்லலாம். உங்களுக்கு நீங்களே போட்டுக்கொள்ளும் ஒரு சட்டம் அது. அதில் அனைத்தையும் நீங்கள் வந்து கொண்டு வர வேண்டும். அது அதன்படி தான் நீங்கள் ஒரு கம்பெனி, ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனியை வந்து நீங்கள் நடத்த வேண்டும். அந்த வந்து ஒரு சட்டம் போன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு நீங்களே உருவாக்கி கொள்வது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இதில் தெரிவித்துக் கொள்கிறோம். நம்மளுடைய இந்த பதிவு வந்து கம்பெனி வந்து ஆரம்பிக்க வேண்டும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு ரொம்ப சிறந்த பதிவாக இருக்கும். நம்மளுடைய Value Updates சட்ட விழிப்புணர்வுக்காக ஆரம்பிக்கப்பட்டது. நீங்கள் வந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் போதாது, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் உடனுக்குடன் சட்டம் தெரிந்து கொள்வதற்கு. சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள் சோஷியல் மீடியாஸில். உங்கள் மூலமாக அனைவரும் சட்டம் தெரிந்து கொள்வார்கள். மிக்க நன்றி, வணக்கம்.